அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கு நான் நாங்கள் எப்போவுமே சமைக்கிறத போல் ஒரு சிம்பிளான Lunch menu தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். எப்போவுமே நாங்கள் லஞ்சுக்கு சமைக்கிற மாதிரி சிம்பிளாக ரெண்டு மூணு காய்கறியும் அதோட ஈரல் கறியும் ஒயிட் ரைஸும் தான் சமைச்சேன். அதை தான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். இன்றைக்கி நான் கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறேன். அதோட ஈரல் கறி, ஒரு சலட், அதோட மஷ்ரூம் கறி, இதுகள் தான் இன்றைக்கி நான் சமைச்சது. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு நான் இதை மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்காய் தான் வாங்கி எடுத்துக்கொண்டேன். கத்திரிக்காய் நல்லா கழுவி விட்டுட்டு அதில் நெட்டியை நான் ஆல்ரெடி கட் பண்ணின மாதிரி கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். நெட்டி அதை மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு கத்திரிக்காவை இதை மாதிரி நாலாக நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் வெட்டுற டைமில் முழுசாக வெட்டாமல் பார்த்துக்கொள்ள வேணும். வெட்டினதுக்கு பிறகு நாங்கள் கத்திரிக்காவை இதை மாதிரி கொஞ்சம் பிரித்து பார்க்க வேணும். ஏன்ட்டு சொன்னால் உள்ளுக்குள்ளே புழு இருக்க சான்ஸ் இருக்குது, பழுதாகி இருக்கையிலும் அது எதுவும் இல்லைன்னு சொல்லி நாங்கள் ஷுவர் பண்ணதுக்கு பிறகு தான் அதை யூஸ் பண்ணலும். கத்திரிக்காவை நாங்கள் வெட்டிட்டு தண்ணியில் போடாமல் அப்படியே வச்சா கரை வந்துடும். அதுக்காக பச்சை தண்ணியை கொஞ்சம் எடுத்து அதுக்கு கொஞ்சமாக உப்பை சேர்த்து நான் இதை மாதிரி எல்லா கத்திரிக்காவையும் வெட்டி சேர்த்திக்கொள்கிறேன். எங்களுக்கு உப்போடு சேர்த்து மஞ்சளும் சேர்த்திக்கொள்ளலும். நான் சேர்த்தினது உப்பு மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் மஞ்சளையும் உப்பையும் தண்ணியோட கலந்து சேர்த்தினாலும் எங்களோட கத்திரிக்காய் கரை பிடிக்காமல் இருக்கும். நான் கத்திரிக்காயெல்லாம் அப்படி வெட்டிட்டு கரை எதுவும் வராமல் உப்பில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கொண்டேன். எடுத்துட்டு இப்போ இந்த கத்திரிக்காவை நாங்கள் இதை மாதிரி நல்லெண்ணெயை சட்டியில் ஊற்றி அந்த நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுக்க வேணும். இதை வதக்குற டைமில் கத்திரிக்காய் ஒரு ஐம்பது வீதம் நல்லா இந்த எண்ணெயிலேயே வெந்து வர வேணும். அப்படி வெந்ததுக்கு பிறகு தான் நாங்கள் கத்திரிக்காவை எடுக்க வேணும். நான் இதுக்கு சேர்த்தினது நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயிலே செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதால் நான் நல்லெண்ணெயை சேர்த்து நல்லெண்ணெயில் இதை மாதிரி கத்திரிக்காய் பிரட்டி விட்டு எல்லா பக்கங்களும் நல்லா வேகுற மாதிரி இதை மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். கத்திரிக்காய் வந்து நான் அப்படியே நல்லெண்ணெயில் வேக வச்சுட்டு பிறகு காளானை நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லி காளானை எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், காளானை இதை மாதிரி பார்த்தா விளங்கும். காளானில் இந்த அடிப்பகுதிகள் விரியாமல் அதே நேரம் கருப்பு இல்லாமல் இருந்தால் எங்களோட காளான் நல்ல காளான்னு சொல்லி அர்த்தம். கொஞ்சம் கருப்பாக இதாக இருந்தால் கொஞ்சம் பழைய காளானாக இருக்கும். அதனால் நாங்கள் காளான் வாங்குகிற டைமில் எப்போவுமே காளானை பார்த்து நல்ல காளானாக வாங்கி கொள்ள வேணும். காளானை மண் எதுவும் இல்லாமல் நல்லா கழுகி எடுத்துக்கொண்டேன். எடுத்துட்டு இதை மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். காளான் எல்லாம் கட் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு அதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்கிறேன்.
இப்போ நான் காளான் கறி சமைக்கிறதுக்காக வேண்டி மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, மூணு பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதெல்லாம் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நான் காளான் அதுக்கு சேர்த்துறதுக்கு வெங்காயம் பூண்டு எல்லாம் வெட்டி கொண்ட அந்த கெப்லேயே வேக வச்ச கத்திரிக்காவும் நல்லா ஐம்பது வீதம் வெந்து வந்திருக்குது எண்ணெயிலேயே. இதை நாங்கள் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கொள்ளுவோம். அதே சட்டியில் நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கொள்கிறேன். சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்க, இதை மாதிரி பிரட்டி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதோட நான் ஒரு பெரிய தக்காளியும் இதுக்கு சேர்த்திக்கொள்கிறேன். இப்போ நான் இதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து தக்காளி எல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நாங்கள் இது எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலும் இதோட சேர்த்திக்கொள்கிறேன். சேர்த்து அந்த சூட்லேயே தேங்காய் துருவலையும் நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். தேங்காய் துருவலை நாங்கள் தக்காளி வெள்ளைப்பூடு வெங்காயம் சேர்த்துற டைமில் சேர்த்தினா தேங்காய் துருவலெல்லாம் கரைஞ்சிரும். அதால் தான் லாஸ்ட்டில் நாங்கள் சேர்த்திக்கொள்ள வேணும். நான் அதெல்லாம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கொண்டேன். அதை ஆற வச்சுட்டு நாங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். அதெல்லாம் ஆறுத கெப்பில் நான் ஈரலை சமைச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் ப்ரெஷர் குக்கரில் தான் ஈரல் சமைக்க போகிறேன். அதுக்காக நான் ஆல்ரெடி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சேன். எண்ணெயை சட்டிக்கு ஊற்றிட்டு எண்ணெய் வந்து கொதித்ததுக்கு பிறகு அதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கொள்கிறேன். பாருங்கள், நான் சின்ன வெங்காயம் எப்படியும் ஒரு பதினஞ்சு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்தி கொண்டிருப்பேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துறேன்னு சொன்னால் ஒரு ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் சேர்த்தி கொள்ளலும். அதோடு வந்து வாசனைக்காக வேண்டி கருவாப்பட்டை சேர்த்தி கொண்டேன். கொஞ்சம் உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். உப்பு நாங்கள் வெங்காயத்துக்கு சேர்த்தினா எங்களோட வெங்காயம் எல்லாம் குயிக்காகவே வதங்கிரும். அதுக்காக வேண்டி வெங்காயம் வதக்குற டைமில் நாங்கள் உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கொள்ள வேணும். அதோடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதுக்கு சேர்த்திக்கொள்கிறேன்.
ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட ரம்பை இருந்தால் ரம்பையும் சேர்த்திக்கொள்ளுங்க. எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்தினதுக்கு பிறகு கையெடுக்காமல் கொஞ்சம் கிளறி விட்டு கொண்டே இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் இஞ்சி பூண்டு குயிக்காகவே அடி பிடிக்க தொடங்கிடும். பாருங்கள், சட்டில் அடியில் இப்போவே அடி பிடிச்சிருச்சு. இதுக்கு நான் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதையும் இப்போ சேர்த்து இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நான் இதுக்கு தேவையான மசாலா தூள்களை சேர்த்திக்கொள்கிறேன். முதலாவது நான் சேர்த்துறது மிளகாய் தூள். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்திக்கொள்ளலும். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதோட சரக்குத்தூள், கறி பவுடர். கறி பவுடர் நான் இதுக்கு ரெண்டு கரண்டி சேர்த்திக்கொண்டேன். நான் இப்போ சேர்த்தினது வந்து லாஸ்ட்டாக சேர்த்தினது சீரகத்தூள். சீரகத்தூளும் ஒரு முக்கால் கரண்டி சேர்த்திக்கொண்டேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். மசாலா தூள் எல்லாம் அடி பிடிக்காமல் நாங்கள் இதை மாதிரி பிரட்டி விட வேணும். ஈரல் சமைக்கிற டைமில் நாங்கள் கறி பவுடர் சேர்த்தினாலும் அதுக்கு நாங்கள் கட்டாயமாக சீரகத்தூளும் சேர்த்தி கொள்ள வேணும். அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈரல் உள்ள எந்த வாசனையும் வராது. பாருங்கள், இதுதான் நான் கட் பண்ணி எடுத்துக்கொண்ட ஈரல். நாங்கள் இறைச்சி எல்லாம் எப்படி வெட்டுவோமோ அதே மாதிரி அந்த சைஸுக்கு நான் வெட்டி எடுத்துக்கொண்டேன். இந்த ஈரல்லே நான் உப்பையும் போட்டுக்கொண்டேன். இப்போ நான் இந்த ஈரலை எங்களோட ப்ரெஷர் குக்கரில் போட்டு மசாலாவெல்லாம் நல்லா ஈரலோட ஒட்டுற மாதிரி இதை மாதிரி பிரட்டி விட போகிறேன். நாங்கள் இந்த ஈரலை பிரட்டி விடுகிற டைம்லேயே அதுக்கு உப்பையும் பார்த்து கொள்ளையிலும் உப்பு கூட குறைய இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொள்ள வேணும். பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் வேக வச்சுட்டு அந்த டைமில் உப்பு பார்த்தா சரி. சமையலில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆக்கள்னா சரியாக உப்பை பார்த்து போட்டுக்கொள்வாங்க. நான் லாஸ்ட்டாக இதுக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்தி கொண்டேன். எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ப்ரெஷர் குக்கரில் போட்டு நல்லா மூடி வேக வச்சுக்கொண்டேன். எப்படியும் நாங்கள் இந்த ஈரலை ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் வாரத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். ஈரல் ஒரு பக்கம் வேகிற அதே கெப்பில் நான் மஷ்ரூமையும் சமைச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெயை சேர்த்தி கொண்டேன். கடுகு, வெந்தயம், பூண்டு, அதோட சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து இதை மாதிரி எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு கட் பண்ணி வச்ச தக்காளியையும் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கறி பவுடர். காளானுக்கு நான் கறி பவுடர் ஒரு கரண்டி தான் சேர்த்தி கொண்டேன். வெஜிடபிள் குக் பண்ணுறதா இருந்தால் நாங்கள் அதுக்கு கறி பவுடர் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக சேர்த்தி கொண்டால் போதும். மிளகாய்த்தூள் எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப, அதாவது எங்களோட காரத்துக்கு ஏற்ப நாங்கள் சேர்த்தி கொள்ளலும். அதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி கொண்டேன். இதெல்லாம் ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு நான் கருவேப்பிலையும் சேர்த்தி கொண்டேன். இப்போ வந்து கட் பண்ணி வச்ச காளானை சேர்த்திக்கொள்கிறேன்.
காளானையும் சேர்த்து இதை மாதிரி மசாலா தூளெல்லாம் காளானோட ஒட்டுற மாதிரி நல்லா பிரட்டி விட்ட வேணும். பிரட்டி விட்டுட்டு இதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நாங்கள் மூடி மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுட்டா சரி. காளான் உள்ள தண்ணியெல்லாம் விட்டு காளான் தண்ணி வற்றி நல்லா வெந்து வரும் பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு இதில் பார்த்தாலே விளங்கும் காளான் உள்ள தண்ணியெல்லாம் வெளியாகி கொண்டிருக்குது. இந்த தண்ணியிலேயே காளான் வெந்து தண்ணியெல்லாம் வற்றி நல்லா காளான் வதங்கி வறண்டு வரும். அந்த டைமில் நாங்கள் ஆஃப் பண்ணி விட வேணும். பாருங்கள், எங்களோட காளான் கறியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு ரெண்டு கரண்டிக்கு நெய் சேர்த்திக்கொள்கிறேன். நெய் வந்து நல்லா கொதிச்சதுக்கு பிறகு ஒரு கரண்டி கடுகு, ஒரு கரண்டி வெந்தயம் சேர்த்திக்கொள்கிறேன். வெந்தயம் கடுகு ரெண்டும் நல்லா எண்ணெயிலே பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பூண்டு கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நான் கருவேப்பிலை சேர்த்திக்கொள்கிறேன். இப்போ நான் இதுக்கு கறி பவுடர், அதாவது சரக்குத்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், அதோட அரைக்கரண்டிக்கு சீரகத்தூள், அரைக்கரண்டி மிளகுத்தூள், அதோட அரைக்கரண்டிக்கு வெல்லம் அல்லது கருப்பட்டி தூள் சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். எல்லாம் நல்லா இப்படி வெந்ததுக்கு பிறகு நாங்கள் ஆல்ரெடி அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்திக்கொள்கிறேன். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி நாங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். உங்களுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தி கொள்ளலும். எங்களுக்கு கொஞ்சம் ஆன மாதிரி வேணும்னு சொன்னால் தண்ணியை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்தி கொள்ளலும். ஆணம் குறைவாக வேணும்னா தண்ணியை பார்த்து குறைச்சி சேர்த்தி கொள்ளலும். இப்போ நான் இதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காயோட அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி சேர்த்தி கொண்டேன். பாருங்கள், அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ இதெல்லாம் நாங்கள் ஒரு கொதி வாரத்துக்கு கொதிக்க விட வேணும். நான் இதுக்கு உப்பை பார்த்து உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு சேர்த்து கொண்டேன். இது கொஞ்சம் கொதிச்சு வர டைமில் நாங்கள் ஆல்ரெடி எண்ணெயிலேயே வதக்கி வச்ச கத்திரிக்காவை இதோட சேர்த்தி கொள்ளுவோம்.
சேர்த்துட்டு கத்திரிக்காய் வந்து இந்த ஆணத்தில் மூழ்குற மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி பெரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் இந்த ஆணத்தில் உள்ள டேஸ்ட் எல்லாம் கத்திரிக்காவில் நல்லா இறங்கும். இப்போ நாங்கள் இதை மூடி கத்திரிக்காவெல்லாம் நல்லா வேகிறதுக்கு வேக வச்சு எடுத்துக்கொண்டால் எங்களோட எண்ணெய் கத்திரிக்காவும் சூப்பராக ரெடி ஆகிரும். அதை வேக வச்சுட்டு நான் சலட் கொஞ்சம் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்காக சலட் எடுத்துக்கொள்கிறேன். எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சலட் செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். வீட்டில் அதிகமான ஆட்கள் இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக செஞ்சு கொள்ளலும். கொஞ்சம் பேர் ஆயிக்கிறாங்கன்னா கொஞ்சமாக செஞ்சால் கூட எங்களுக்கு போதும். இதை வந்து நான் நல்லா கழுவி எடுத்துக்கொண்டேன். ஏன்னு சொன்னால் சலடில் வந்து அதிகமாக மண் இருக்கும். அதால் நாங்கள் நல்லா பார்த்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். கழுவி எடுத்துகிட்டு இதை மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு நான் ஒரு கேரட்டை எடுத்து கேரட்டையும் இதை மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதையும் சேர்த்திக்கொள்கிறேன். சின்ன வெங்காயத்தையும் இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணி சலடுக்கு சேர்த்திக்கொள்கிறேன். அதோட இந்த சலடுக்கு சேர்த்துறதுக்காக வேண்டி செரி டொமேட்டோ இருந்துச்சு, அதையும் இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் இதே டொமேட்டோ தான் சேர்த்த வேணும்ட்டு இல்லை, உங்களுக்கு என்ன டொமேட்டோ இருக்குதோ சேர்த்திக்கொள்ளையிலும். டொமேட்டோ சேர்த்தாம கூட நாங்கள் இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ நான் இதுக்கு கொஞ்சமாக எலுமிச்சை சாறும் சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் கொஞ்சமாக எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட மயோனைஸும் சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டால் எங்களோட சலட் ரெடி. ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிளான வேலை தான். இப்போ பாருங்கள், எங்களோட எண்ணெய் கத்திரிக்காயும் சூப்பராக வெந்து வந்திருக்குது. ஈரலும் ரெடி ஆகிருச்சு. ஈரலையும் நல்லா நான் வதக்கி நல்லா வத்த வச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், எங்களோட ஈரல் கறி சூப்பராக ரெடி ஆகிருச்சு. அதோட எண்ணெய் கத்தரிக்காய், சலட், காளான் கறி, ஒயிட் ரைஸையும் நான் குக் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதோட பருப்பும் நான் செஞ்சேன். பருப்பை காட்டலை, ஏன்னு சொன்னால் பருப்பு எப்போவுமே நாங்கள் சமைக்கிறது தானே, ரொம்பவே சிம்பிளான வேலை. அதால் நான் பருப்பை நான் இதோட எட் பண்ணலை. மஷ்ரூம் கறி, ஈரல், பருப்பு, சலட், ஒயிட் ரைஸ், அதோட எண்ணெய் கத்திரிக்காய். இதுதான் இன்றைக்கி எனக்கு லஞ்சுக்கு சாப்பாடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கலாம். அதோடு உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.